Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard mathsல exercise seven point டூவில் செகண்ட் சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் நம்மளுடைய சேனலில் இருக்குது. எக்ஸாம்பிள் சம்ஸும் நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் ninth standard maths chapter seven அப்படின்னே தனியாக இருக்கும். Chapter சிக்ஸுடைய வீடியோஸும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the dimensions of cuboidal box are six metre four hundred centimetre one point five metre. Dimension அப்படின்னு கொடுத்துட்டாலே அப்படின்னு அர்த்தம்? அப்போ கியூபாய்டு அப்படின்னா லென்த்து, பிரெத்து, ஹைட்டு மூணுமே கிடைக்கும். ஸோ இது லென்த்து, இது பிரெத்து, இது ஹைட். ஓகேவா? ஸோ இதை பார்க்கும்போதே பாருங்கள், இங்கே சிக்ஸ் மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது, இது மீட்டரில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டும் மீட்டரில் இருக்குது, இது மட்டும் சென்டிமீட்டரில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை நம்ம மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கன்வெர்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன கேட்டிருக்கான்? The find the cost of painting its entire outer surface at the rate of twenty two per metre square. Entire surface அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்டையர் சர்ஃபேஸுக்கும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்கணும். ஏன்னா என்டையர் சர்ஃபேஸ் அப்படின்னா அவுட்டர் சர்ஃபேஸ்னால் சுற்றி எல்லாத்தையும் தானே நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும். ஸோ என்டையர் சர்ஃபேஸ்னால நம்ம total surface area formula substitute பண்ணிவிட்டு வர்ற ஆன்சரை இந்த ஏரியா கிடைக்கும்ல, அதோடைய ஆன்சரை டுவெண்ட்டி டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம கொடுத்துருக்கதை எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கியூபாய்டல் பாக்ஸுடைய லென்த் கொடுத்துருக்காங்களா? ஸோ அதை எழுதிக்கோங்க. Length of the cuboidal box உடைய வேல்யூ வந்து எவ்வளோனா சிக்ஸ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. பிரெத் நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் சென்டிமீட்டரில் கொடுத்தாங்க. ஓகேவா? ஸோ சென்டிமீட்டர்லேருந்து மீட்டரில் மாற்றணும் அப்படின்னா ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? So four hundred divided by hundred, ஹண்ட்ரடால் divide பண்ணால் அது மீட்டராக, இந்த சென்டிமீட்டர் அப்படிங்கிறது மீட்டராக கன்வெர்ட் ஆயிரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் டிவைடட் பை ஹண்ட்ரட்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா ஃபோர் மீட்டர். ஸோ பிரெத்தோட வேல்யூ ஃபோர் மீட்டர். அதே மாதிரி ஹைட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏரியா கண்டுபிடிக்கலாமா? ஸோ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். Total surface area of the cuboidal box formula என்ன நமக்கு? Two into L B plus B H plus H L. இதுதான் இதோடைய ஃபார்முலா. ஸோ இதில் நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். டூ இன்டூ எல்லுடைய வேல்யூ வந்து நமக்கு six metre. So six into B வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? ஃபோரு ப்ளஸ் பியோட value four into one point five ஹைட்டோட value plus ஹைட்டோட value one point five into எல்லோடைய value வந்து சிக்ஸ். ஓகேவா? ஸோ இதெல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். Plus one point five into four. So இதை நம்ம இங்கே மல்டிப்ளை பண்ணலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு ஃபோர்னா ஃபைவ் ஃபோர் டுவெண்ட்டிக்கு zero balance two one four is four, four plus two வந்து சிக்ஸ். ஓகேவா? ஒரு பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு நம்பருக்கு முன்னாடி பாயிண்ட் வச்சனால நம்மளும் வந்த ஆன்சரில் ஒரு நம்பருக்கு முன்னாடி பாயிண்ட் வச்சிடும். வச்சோம்னா சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோனா இந்த ஜீரோக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஜீரோவுக்கு நமக்கு வேல்யூ கிடையாது. ஸோ அப்போ அதோட வேல்யூ வந்து சிக்ஸ்ன்னு கிடைக்கும். அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ்ன்னு இருக்கா? ஸோ அதே மல்டிப்ளை பண்ணுங்க. One point five into six, five six are தேர்ட்டியா, தேர்ட்டிக்கு ஜீரோ பேலன்ஸ் த்ரீ போடுங்க. One six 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 plus three வந்து நைன். இங்கேயும் ஒரு நம்பருக்கு முன்னாடி பாயிண்ட் இருக்குது. ஸோ இங்கேயும் நம்ம பாயிண்ட் வச்சிட்டோம்னா இதோட வேல்யூ நமக்கு நைன் தான் கிடைக்கும். ஸோ இப்போ two into twenty four plus six வந்து தேர்ட்டி, தேர்ட்டி ப்ளஸ் நைன் வந்து thirty nine. So டூ இன்டூ தேர்ட்டி நைனோடைய வேல்யூ நமக்கு எவ்வளோ வரும்னா செவன்ட்டி எயிட்டு. ஸோ சென்டிமீட்டரில் கூட மாற்றினா சார் நம்ம மீட்டரில் மாற்றின எல்லாத்தையும் ஸோ மீட்டர் ஸ்கொயர். இதுக்கு ஒரு மார்க் இருக்குது. ஸோ அதனால மீட்டர் போட மறக்காதீங்க, மீட்டர் ஸ்கொயர் போட. அடுத்து காஸ்ட் ஆஃப் the painting கொடுத்துருந்தாங்களே, so cost of painting at the rate of எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? டுவெண்ட்டி டூ per metre ஸ்கொயர்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு டோட்டல் காஸ்ட் ஆஃப் பெயிண்டிங் கிடைக்கணும்ல. Total cost of painting its entire outer surface. ஓகேவா? எல்லாத்துக்கும் நம்ம டோ டோட்டல் என்டையர் சர்ஃபேஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? நம்ம செவன்ட்டி எயிட் கண்டுபிடிச்சோம். ஸோ ஒரு பர் மீட்டருக்கு டுவெண்ட்டி டூனா அப்போ செவன்ட்டி எயிட்டுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இன்ட்டு டுவெண்ட்டி டூவால் மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ செவன்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா one seven one six metre metre கூடாது, ருபீஸில் எழுதணும். ஓகேவா? ஸோ நான் இது ருபீஸ் தானே. ஸோ இதுதான் இதோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.